வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வேல்மாறல் விளக்கம். அதாவது சச்சிதானந்த சுவாமிகள் தொகுத்தருளிய வேல்மாறலுடைய பொருளை பார்க்க போறோம். ஒவ்வொரு பாடலுக்கும் தனித்தனியா நம்ம இன்னைக்கு பொருள் பார்க்க போறோம். பொருளை உணர்ந்து படிப்பதனால நமக்கு பலனும் அதிகம், நமக்கு அந்த திருப்தியும் உண்டாகும். இதுதான் இந்த பாடல் முழுக்க பார்த்தீங்கன்னா வேலுடைய சிறப்பதை பத்தி தான் கூறியிருக்கிறாங்க. முதல் பாடல். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்துள் உரை கருத்தன்மயில் நடத்துகுகன் வேலே. தணிகையம்பதியாகிய திருத்தணி மலையிலே ஞான சூரியனாக தோன்றியவனும் ஒப்பற்றவனும் மலைக்கிழவனும் என்னுடைய மனதிலே எழுந்தருளி இருக்கும் கடவுளும் மயிலை வாகனமாக கொண்ட முருகப்பெருமானது வேலாயுதமே. அதாவது சாந்திநிகேதனம் எனப்படும் தணிகையம்பதியிலே, அதாவது அமைதியை தரக்கூடிய திருத்தணியிலே ஞான சூரியனாக தோன்றி ஒப்பற்றவன், முருகனுக்கு ஒப்பே கிடையாது. மலைக்கிழவன், அதாவது மலைவிருத்தன்னா மலைக்கிழவன் அர்த்தம். என்னுடைய மனதிலே எழுந்தருளி இருக்கும் கடவுளும் மயிலை வாகனமாக கொண்ட கருத்தன்மயில் நடத்துகன் வேலே, மயிலை வாகனமாக கொண்ட முருகப்பெருமானது வேலாயுதமே. இப்படிப்பட்ட பெருமையுடைய முருகப்பெருமானது கையில் இருக்கும் வேலாயுதமேன்னு முதல் பாடலை ஆரம்பிக்கிறோம். அடுத்து பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் பெருத்திருக்கும் தனபாரங்களையும் நுண்ணியதாக ஒடுங்கி இருக்கும் இடையையும் வெண்மை நிறம் வீசும் பற்களையும் கருமை நிறம் கொண்ட கூந்தலையும் சிவந்த உதடுகளையும் உடைய வீரம் மிக்க வேடர்குலத் திலகமாகிய வள்ளி பிராட்டியின் திருக்கண்களுக்கு ஒப்பாகும். முருகனுடைய வேல் வள்ளி பிராட்டியின் திருக்கண்களுக்கு ஒப்பாகுமா. வள்ளி பிராட்டியை பத்தி சொல்லிட்டு அவங்களுடைய கண்களுக்கு ஒப்பானது இந்த முருகனுடைய வேல்னு சொல்றாங்க. பனைக்கைமுக படக்கரடமத தவள கஜக்கடவுள் பதத்திடும் நீ களத்து முளை தெரிக்க வரமாகும். பனைமரம் போன்று நீண்டு தொங்கும் துதிக்கையையும் முகத்திலே சித்திர வேலைப்பாடுகள் கூடிய சீலையை அணிந்தவரும் இரண்டு கன்னங்களிலிருந்து ஒழுங்கும் மதநீரையும் வெண்ணிறத்தையும் உடைய ஐராவதம் என்னும் யானையை வாகனமாக கொண்ட இந்திரன் கால்களிலே சூரபத்மனால் இடப்பட்ட விலங்கின் ஆணியானது உடைப்பட்டு விழ அறம் போல் செயல்படும். அதாவது ஐராவதம் என்னும் யானையை வாகனமாக கொண்டவர் இந்திரன். இந்திரனுடைய கால்கள் சூரபத்மனால விலங்கிடப்பட்டு இருக்குது. அந்த விலங்கை உடைத்து எறியச் செய்யும் மரம் போன்று செயல்படுமா இந்த முருகனுடைய வேல்.
பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குருகி வரை குகையை இடித்து வழி காணும். பழமை வாய்ந்த மதுரை தமிழ்ச் சங்க பலகையிலே தலைவனாக அமர்ந்திருக்கும் நக்கீரனுடைய ஞானம் கனிந்த பாட்டின் இனிய பொருள்மிக்க ஒலிக்கு திருவுள்ளம் உருகி திருப்பரங்கிரி மலைக்குகையிலே கற்கிமுகி என்னும் பூதத்தால் அடைக்கப்பட்டிருந்த நக்கீரர் முதலிய புலவர்கள் அனைவரையும் அக்குகையிலிருந்து வெளிவர வழி செய்து கொடுத்தது குகனுடைய வேல். அதாவது முருகனுடைய வேல் தான் பழமை வாய்ந்த மதுரை தமிழ்ச் சங்கத்திற்கு தலைவனாக இருந்த நக்கீரனை திருப்பரங்குன்ற மலைக்குகையில கற்கிமுகி என்னும் பூதம் நக்கீரர் முதற்கொண்ட புலவர்களை சிறை வச்சிடுச்சான். அந்த சிறை வைக்கப்பட்ட நக்கீரர் முதலிய புலவர்களை விடுதலை செய்தது முருகனுடைய வேல்தான். பசித்தலகை முசித்தமிழ்து முறைப்படுதல் ஒழித்தவுணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க அருள் நேரும். பேய்கள் பசி கொண்டு மெலிந்து அழுது புலம்பி எங்களால் பசி தாங்க முடியவில்லையே என முறையிடுதலை அறவே நீக்கி அசுரர்களின் உடலிலே இரத்தம் தோய்ந்த கொழுப்போடு சேர்ந்த மாமிசத்தை அப்பேய்கள் உண்ண மரக்கருணையால் உடன்படும். முருகனுடைய வேல் என்ன செய்யுமா? பேய்கள்லாம் பசியில அழுது புலம்புமா, பசி தாங்க முடியலன்னு, தாங்க முடியவில்லைன்னு சொல்லி பேய்கள்லாம் பசியால அழுகுமா. அப்ப அந்த பசியை அறவே நீக்கி அசுரர்களுடைய உடலிலே ரத்தம் தோய்ந்த கொழுப்போடு சேர்ந்த மாமிசத்தை, அசுரர்களோட உடல்ல இருக்கிற கொழுப்போடு சேர்ந்த மாமிசத்தை அப்பேய்களுக்கு உண்ண கொடுக்குமா. அந்த கருணை, அந்த பேய்களின் மேலேயே கருணை கொண்டதான் அந்த வேல். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த வேல்னு சொல்றாங்க. சுரர்க்கும் முனிவரர்க்கும் அகவதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். வானோர்களும் தவசிரேஷ்டர்களும் இந்திரனும் பிரம்மனும் திருமாலுக்கும் உலக மக்களுக்கும் நேர்ந்த துன்பத்திற்கு காரணமான தீவினை கூட்டங்களை மோதி அழிக்கும். அதாவது தவசிரேஷ்டர்கள், இந்திரன் முதலான கடவுள் உலக மக்களுக்கும் நேர்ந்த துன்பத்திற்கு காரணமான தீவினை கூட்டங்களை மோதி அழிக்குமா. அதாவது அத்தனை யாருக்கு எந்த தீவினை கூட்டங்கள்னால துன்பம் வந்தாலும் அந்த துன்பத்திற்கு காரணமான தீவினை கூட்டங்களை முருகனுடைய வேல் மோதி அழிக்கும். சுடற்பரிதி ஒளிப்ப நிலவழுக்குமதி ஒளிப்ப அலையடக்கு தகழ் ஒளிப்ப ஒளிர் ஒளிபிரபை வீசும் ஒளியை உடைய செங்கதிரோனும் குளிர்ந்த கிரணங்களை உடைய வெண்கதிரோனும் கரை கடந்து உலகை அழிக்காதபடி சமுத்திரத்தை அடக்கிக் கொண்டிருக்கும் வடவாமுக அக்னியும் தோற்றுப்போய் ஒளிந்து கொள்ளும் வண்ணம் பிரகாசிக்கின்ற ஒளியை உடைய ஞான சக்தியை எங்கும் பரவும்படி செய்யும். அதாவது செங்கதிரோன்னா சூரியன், வெண்கதிரோன்னா நிலவு.
சமுத்திரத்திற்கு அடியில வடவாக்னின்னு சொல்லுவாங்க. வடவாமுக அக்னின்னு குதிரை வடிவில ஒரு அக்னி அந்த சமுத்திரம் பொங்காம இருந்து காப்பாத்துமா. அப்படிப்பட்ட அக்னிகள், அப்படிப்பட்ட ஒளிவை உடைய சூரியனும் சரி, சந்திரனும் சரி, வடவாமுக அக்னியும் சரி, இவங்கெல்லாம் தோத்து போய் ஒளிந்து கொள்வார்களாம். அப்படிப்பட்ட பிரகாசத்தை உடையது, ஞான சக்தியை உடையது முருகனுடைய வேல். அந்த ஞான சக்தியை அந்த பிரகாசத்தின் வழியாக உலகெங்கும் வீசச் செய்யும், பரவும்படி செய்யுமா. துதிக்கும் அடியவர்க்கும் ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின்றவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணையாகும். தன்னை போற்றி வணங்கும் அன்பர்களுக்கு வேறு யாரேனும் ஒருவர் அந்த அடியவரை அழிக்க ஏதேனும் துன்பம் செய்ய மனதில் எண்ணினாலும் அந்த பகைவர் வம்சத்தையே வேருடன் அழித்து களைந்து எனக்கு ஒப்பற்ற துணையாக இருந்து உதவி புரியும். அதாவது முருகனை வணங்குற அடியார்களுக்கு ஏதேனும் துன்பம் செய்ய ஒருவர் மனதினால் நினைத்தால் கூட, துன்பம் செய்யணும்னு கூட அவசியம் இல்லை, மனசால நினைச்சிட்டா கூட அந்த பகைவர் வம்சத்தையே வேருடன் அழித்து களைந்து நமக்கு ஒப்பற்ற துணையாக முருகனின் வேல் இருந்து உதவி புரியுமா. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த வகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். அருமை பெருமைகளை அளவிட்டுச் சொல்ல இயலாத இறைவனது அருள் சம்பந்தப்பட்ட திருப்புகழை விருப்புடன் செப்பியவரை நெருங்கி வரும் பகை நிலைமையை வேருடன் அரித்து எறிவதற்கும் தர்மத்தை நிலை பெறச் செய்யவும் உக்கிரத்துடன் புறப்படும் வேல். முருகனுடைய வேல் திருப்புகழுடைய பெருமையை பத்தி சொல்றாங்க. அருமை பெருமைகளை அளவிட்டு சொல்ல இயலாத இறைவனது அருள் சம்பந்தப்பட்ட திருப்புகழை விருப்பத்தோட நம்ம ஒரு தடவை அந்த திருப்புகழை படிச்சிட்டோம்னா நெருங்கி வரும் பகை நிலைமையை, நமக்கு நெருங்கி வர பகை நிலைமையை, துன்பத்தை வேருடன் அரித்து எறியுமா, தர்மத்தை நிலை பெறச் செய்யுமா. அதற்காக உக்கிரத்தோடு புறப்படுமான் குகனின் வேல். தருக்கினமன் முறுக்கவரின் நெருக்கு மதி தரித்த முடிவடைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். யமன் இருமாப்புடன் அழிக்க வந்தால் எருக்க மலரையும் திங்களையும் சூடிய ஜடாபாரத்தை உடையவரும் பேராற்றல் உடையவரும் எங்கும் இருப்பவருமான சிவபெருமானின் திருவடிக்கு ஒப்பாகும். குகனுடைய வேல் யமன் இருமாப்புடன் அழிக்க வந்தால் எருக்க மலரையும் திங்களையும் சூடிய, நிலவதான சூடியிருப்பார், பிறைச்சூடன் அல்லவா, திங்களையும் எருக்க மலரையும் சூடிய ஜடாபாரத்தை உடையவர் சிவபெருமான். பேராற்றல் உடையவர், எங்கும் இருப்பவர், எங்கும் நிறைந்திருப்பவர் சிவபெருமான். அவருடைய திருவடிக்கு ஒப்பானதான் குகனின் வேல். தளத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பினுழ உணவழைப்பது என மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். தமது ஆட்சியில் உள்ள சிவகண கூட்டம் மகிழ்வோடு உண்பதற்கு அழைப்பது போலே மலர்ந்த தாமரை மலருக்கு ஒப்பான முருகனின் திருக்கரத்திலே இருந்தபடி அதன் நுனியை லேசாக அசைத்தவுடன் உணவுப் பொருட்களை வளைத்து கொண்டு வந்து சேர்த்துவிடும். அதாவது முருகப்பெருமான் அவருடைய தாமரை மலருக்கு ஒப்பான முருகனின் கரத்திலே, தாமரை மலருக்கு ஒப்பான முருகனின் கரத்திலே இருந்தபடி அந்த வேலோட நுனியை லேசா அசைச்ச உடனே உணவுப் பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்துடுமா சிவகண கூட்டத்திற்காக. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த வேல். தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்திரவு பகற்றுணையதாகும். துணையின்றி தன்னந்தனியாக நடக்கின்ற போது வழியிலே எனது இடப்பக்கமும் ஒப்பற்ற வலதுபுறத்தும் முன்னும் பின்னும் பக்கங்களிலும் ராக்காலத்திலும் பகல் காலத்திலும் என் அண்டையிலும் எனக்கு துணையாக இருந்து என்னை காப்பாற்றும். குகனுடைய வேல் என்ன செய்யுமா, துணை இல்லாம நம்ம தனித்தனியா நம்ம போனோம்னா நமக்கு இடது பக்கம் வல பக்கம் முன்னாடி பின்னாடி ராப்பகல் பகல் பொழுது இப்படி எப்பவுமே நமக்கு துணையாக இருந்து நம்மளை அந்த வேல் காப்பாற்றும். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொகை எனச்சிகையில் விருப்பமொடு சூடும். கோபப்பட்டு வருகின்ற அசுரர்களின் உடம்பிலே பல தகாத உணவு வகைகளை உண்டு கொழுப்படைந்து வளர்ந்து பெருத்திருக்கின்ற குடல்களை சிவத்த பூமாலை போல தன் உச்சியில் பிரியத்துடன் தரித்து கொள்ளும். அதாவது கோபப்பட்டு வருகின்ற அசுரர்களின் உடம்பிலே அசுரர்களுடைய உடலை அறுத்து மாலையா போட்டுக்கும். அதான் சொல்றாங்க, பல தகாத உணவுகளை உண்டு கொழுப்படைஞ்சு இருப்பாங்க அசுரர்கள்லாம். அவங்களுடைய உடலை அறுத்து சிவத்த பூமாலை போல தன்னை உச்சியில பிரியத்தோடு வச்சுக்குமா குகனுடைய வேல். திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். அலைகள் வீசும் கடலிலே உடைப்பு ஏற்படுத்தி அந்த உடைப்பு முழுவதும் நிறைந்த நீரை பல வகைகளும் சிதறாதபடி ஆங்காங்கு அணையிட்டது போல அடைத்து அதில் நிறைத்துள்ள நீரை விரைவில் உறிஞ்சி பருகி வெற்றிடமாய் இருந்த கடல் பரப்பிலே அசுரர்களின் இரத்தத்தை நீருக்கு பதிலாக நிரப்பி விளையாடி நிற்கும் குகன்வேல். முருகனுடைய வேல் என்ன செய்யுமா, அலைகள் வீசும் கடலிலே உடைப்பை ஏற்படுத்தி அங்கங்க அணை போட்டு தடுத்துருமா. அணை போட்டு அந்த கடல்ல உள்ள நீரை உறிஞ்சிட்டு அந்த நீருக்கு பதிலாக அசுரர்களுடைய ரத்தத்தை நிரப்பி விளையாடுமா அந்த வேல். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த வேல். திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடைவரக்க அறவிசைத்து அதிர ஓடும். எட்டு திக்குகளிலும் உள்ள மலைகளை தேவர்களின் முதன்மை வாய்ந்த இந்திரன் அறுத்து தள்ளின ரெக்கைகள் மறுபடியும் முளைத்ததோ என்று பார்ப்போர்கள் கூறுமாறு அண்ட உச்சியின் நடுவிலே பறந்து கொண்டு அளவில்லா வேகம் கொண்டு அகில உலகங்கள் நடுகும்படி விரைந்து ஓடும். அதாவது ஒரு காலத்துல மலைகளுக்கெல்லாம் ரக்கை இருந்துச்சான். ரெக்கை வச்சுட்டு மலைகள்லாம் பறக்கும் தன்மையோடு இருந்துச்சான். இதை கண்டு எல்லாரும் பயப்படுறாங்கன்னு சொல்லி இந்திரன் அந்த ரெக்கைகளை அறுத்து தள்ளினாராம்.
மீண்டும் அந்த ரெக்கைகள்லாம் முளைச்சிடுச்சோ அப்படின்னு பார்ப்பவங்கள் வியக்கும்படியாக மலை போன்று அந்த வேலானது அண்ட உச்சியின் நடுவில் பறந்து, அதாவது உலகத்தோட உச்சியின் நடுவில பறந்து கொண்டு அளவில்லா வேகம் கொண்டு பறக்குமா. மலைதான் பறக்குதோ அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டு நடுகும்படி இந்த குகனுடைய வேலை வந்து விரைந்து செல்லுமா, பறந்து செல்லுமா. சினத்தவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிறுத்தெயிறு கடித்து விழி விழித்தளர மோதும். கோபத்தை உடைய அசுரர்கள் போர் செய்த யுத்த களத்திலே உடலில் இருந்து அறுக்கப்பட்ட அளவற்ற தலைகள், நாம் எப்படியெல்லாம் இருந்தோம், இப்போது இந்த நிலைக்கு வந்துவிட்டோமே என வருந்தி தமக்குத்தாமே சிரித்து கொண்டும் பற்களை நர நர என கடித்து கொண்டும் கண்களை உருட்டி பார்த்து வாய்விட்டு அலறும்படி அசுரர்களை தாக்கும். முருகனுடைய வேல் என்ன செய்யுமா, அசுரர்களுடைய தலைகள்லாம் அறுத்து எரிஞ்சிருமா. அந்த தலைகள்லாம் அந்த போர் நடந்த இடத்துல கீழே கிடக்குமா. கடந்து அது தனக்குள்ளாரையே பேசிக்குமா. அந்த தலைகள்லாம் தனக்குள்ளாரே பேசிக்குமா, நாம் எப்படியெல்லாம் இருந்தோம், இப்போது இந்த நிலைமைக்கு வந்து விட்டோமோ என்று வருந்துமா. நர நரன்னு கோபத்தோடு பற்களை கடிச்சு கொண்டு வேற வழி இல்லாம சிரித்து கொள்ளுமா. அப்படிப்பட்ட அசுரர்களின் தலையை அறுத்த வேலானது தான் முருகனுடைய வேல். இப்படிப்பட்ட மிகுந்த சக்தி வாய்ந்த வேல் தான் குகனுடைய வேல். அவ்வளவுதான். எல்லா பாடலுக்கும் அர்த்தத்தை பார்த்துட்டோம். இந்த அர்த்தத்தை ஒரு தடவை நல்லா பார்த்துக்கோங்க. எழுத்துலையும் கொடுத்துருக்குறோம், படிச்சு பார்த்தும் தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் நம்ம வேல்மாறல் படிக்கும்போது கையில ஒரு சின்ன வேலை வச்சுட்டு படிச்சா நம்மளுக்கு அந்த சக்தி, அந்த வேலையை நம்ம சட்டை பாக்கெட்ல இப்போ முருகன் போட்டோலாம் வச்சிருக்கிறோம்ல, அதே மாதிரி அந்த குட்டியோண்டு வேல் விற்கிது, அதை வாங்கி பையில வச்சுக்கிட்டீங்கன்னா நம்மளுக்கு கவசம் போல நாம் செல்லும் இடங்கள் எல்லாம் நம்மை காத்து ரட்சிக்கும் என்பது சத்தியம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ பாருங்க. நன்றி, வணக்கம். Thanks.